வணக்கம். சிம்மம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை காண முடியும். அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி சிக்கல்களையும் சிரமங்களையும் உங்களுக்கு பணவரவுகளாகவும் நன்மைகளாகவும் முன்னேற்ற வளர்ச்சியோகங்களாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. நிரந்தரமான வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான தொழில் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மட்டுமில்லாமல் உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் கண்டிப்பாகவே தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், வணிகர்கள் என அனைவருக்கும் நிறைய நன்மைகளை பணவரவுகளை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கின்றன. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவைகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க நேரத்தில் கைகொடுத்து அபரிவிதமாக பக்கபலமாக இருக்கும். இவ்வாறான நன்மைகளை உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கி அன்பும் பாசமும் அந்நியோன்யமும் அதிகரித்து ஒற்றுமை பலப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சியோகங்களையும் நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே அள்ளிக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை முற்றிலுமாக உடைத்தெறிந்து முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த நேரத்தில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் இந்த தருணத்தில் அபாரமான அமோகமான நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனஸ்தானத்திற்குள் குடும்பஸ்தானத்திற்குள் வாக்குஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிவிரைவாகவும் துரிதமாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அவற்றில் இருக்கக்கூடிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை உங்களுக்கு நன்மைகளாகவும் பணவரவுகளாகவும் முன்னேற்றங்களாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த பிரச்சனைகளுக்கு அருமையான தீர்வுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக எளிதாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் புதனோடு சுக்கிரனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் மற்றும் புதன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சேர்ந்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான தேவையில்லாத வீண் விரய செலவுகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே இயற்கையிலேயே சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சுப செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் சற்று அலைச்சல்கள் அதிகரித்தாலும் உங்களுடைய கடினமான உழைப்புகளை வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய படைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய சிந்தனைகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான திட்டங்களை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் அதிகமாக பெற முடியும். திடீரென அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய விதத்தில் சுக்கிரனும் புதனும் விரயத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சிம்மம்லக்னம் சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முதன்மையான கிரகமான சூரியன் ஜென்மராசிக்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் பலமுறை முயற்சித்தும் முடிக்க முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் கண்டிப்பாகவே அதற்கான அற்புதமான அருமையான தீர்வுகளை மிகச் சிறப்பாக காண்பதற்கான முதல்தர நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த தருணங்களில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான காரிய தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கும். அது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான பணவரவுகளுக்கான நன்மைகளுக்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் எளிதாக இனிதாக கண்டிப்பாகவே நிறைய உங்களை தேடி வருகிறது. நீண்ட காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற முடிக்கவே முடியாத பல்வேறு பிரச்சனைகளுக்கு முடிவுகளை இந்த தருணத்தில் காண முடியும். அது மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் ராஜகிரகமான உங்களுடைய ராசியாதிபதியான சூரியனின் அமைப்பு காரணமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
வீண் விரய செலவுகள் குறைந்து சுப செலவுகளாக மாறும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தைப் பற்றிய அச்சம், எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயம், தெளிவு இல்லாத நிலை, பதற்றம், படபடப்பு என எல்லாவிதமான சிரமங்களும் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கக்கூடிய விதத்தில் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது மற்றும் சூரியன் உறுதி செய்கிறார்கள். துல்லியமாகவும் துரிதமாகவும் நேர்மையாகவும் தெள்ளத் தெளிவாகவும் பல்வேறு வகைகளான பணிகளை கையாளக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் திட்டமிடுவதை விட அற்புதமான மிக சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் நீங்கள் நினைப்பதை விட அற்புதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறார் ராகு. சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோடு கேது சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும்போது ராகு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாம் நிச்சயமாகவே நீங்கும். உங்களுக்கு மிகச் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களுக்கு தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ எதுவும் இல்லை. ஆனால் ராகுவை பொறுத்தமட்டில் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் ராகு ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான பலன்களை வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் இல்லாமல் அதிவிரைவாக உங்களை தேடி வரும். ஏனெனில் இந்த தருணத்தில் ராகுவை குரு பார்த்து புனிதப்படுத்துவது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்லபல அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மிக முக்கியமான இடமான உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே வலிமையான சுபகிரகமான தோஷம் இல்லாத கிரகமான குரு பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. குரு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப் பெரிய அளவில் உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
அதிவிரைவாக பயணிக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திரனை பொறுத்தமட்டில் பல இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இந்த தருணங்களில் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் நீங்கி மிகச் சிறப்பான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் திருக்கணிதத்தின்படி சனி நுழைந்துவிட்டார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் அவர் 7ஆம் இடமான களத்திருஸ்தானத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்றுதான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான இரண்டு அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. என்றாலும் முழுமையாக மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சிரமங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி இல்லை. இந்த நேரத்தில் சற்று கவனத்துடனிருந்தால் மிக பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை நீக்க முடியும். அது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட கனக்கச்சிதமாக செம்மையாக சாதுரியமாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை பிறக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் வராகியம்மனை வழிபடுவதன் மூலமாக நீங்கள் இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும்.